தமிழ்நாட்டின் 6 புகழ்பெற்ற கோவில்கள் மற்றும் அதற்கான பலன்கள். வணக்கம் அன்புள்ள நண்பர்களே, இன்றைய இந்த ஆன்மீக பயணத்தில் தமிழ்நாட்டின் 6 மிக முக்கியமான திருக்கோவில்கள் பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த கோவில்களுக்குச் சென்று சுவாமியை தரிசனம் செய்தால் எவ்வளவோ நல்ல பலன்கள் நம்மை நோக்கி ஓடி வரும். மன நிறைவு, நம்பிக்கை, ஆசீர்வாதம் இதையெல்லாம் உணர்ந்து கொள்ள வாருங்கள், ஒரு புனித பயணத்திற்குச் செல்லலாம். 1. அருணாசலேஸ்வரர் கோவில், திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் இருக்கும் அருணாசலேஸ்வரர் கோவில் அண்ணாமலையார் எனப்படும் சிவபெருமானின் அக்னிஸ்தலமாக விளங்குகிறது. ஓர் மாசத்திலாவது திருவண்ணாமலை கிரிவலத்தைச் செய்யும் பக்தனுக்கு வாழ்க்கையில் இருந்த சகல கஷ்டங்களும் நிதானமாக விலகும். இங்கு தரிசனம் செய்தால் மன அமைதி கிடைக்கும், தவறுகள் மன்னிக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. 2. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், திருச்சிராப்பள்ளி. இந்த கோவில் வைணவ மதத்தின் மிகப்பெரிய கோவில்களில் ஒன்று. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் பெருமாள் உலகம் முழுவதும் வாழும் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குபவர். இங்கு சென்று வணங்கினால் குடும்பத்தில் சாந்தி நிலவும், பிள்ளைகளுக்கான ஆசைகள் நிறைவேறும் என பலர் கூறுகிறார்கள். 3. மீனாட்சியம்மன் கோவில், மதுரை. மதுரை மீனாட்சியம்மன் கோவில் ஒரு சக்தி ஸ்தலம் மட்டுமல்ல, தெய்வீக திருமணத்தின் சின்னமாகவும் பார்க்கப்படுகிறது. இங்கு அம்மனிடம் வேண்டுதல் வைத்தால் திருமண தடை நீங்கும், பெண்கள் வாழ்க்கையில் செழிப்புடன் வாழ்வார்கள். அம்மனின் கருணை பார்வை வாழ்க்கையை மாற்றும் என்று நம்பப்படுகிறது. 4. சுசீந்திரம் தனுஷ்கோடி ஸ்தலம், கன்னியாகுமரி அருகில். சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் ஒரே மூர்த்தியாக வாழுமிடம் இது. இங்கு வழிபட்டால் வாழ்க்கையின் கணக்கட்டம் குழப்பங்கள் தீரும், நல்ல தீர்மானங்களை எடுக்க முடியும். அதிக தியான சக்தியை பெற்றுத் தரும் இடம் இது. 5. Palani Murugan கோவில், திண்டுக்கல் மாவட்டம். முருகப்பெருமானை தரிசிக்க பழனியில் ஏறும் ஒவ்வொரு அடியிலும் ஒரு பாவம் கழிகிறது என நம்பப்படுகிறது. இங்கு சென்று வணங்கினால் மன உறுதி, கடின உழைப்பிற்கு பலன் மற்றும் குடும்ப ஒற்றுமை பெருகும். கந்தன் கொடுக்கும் கருணை எல்லை இல்லாதது. 6. திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில். இது ஒரு ஆயுள் வித்தை வழங்கும் புனித ஸ்தலம். மரண பயத்தை நீக்கும், வாழ்க்கையில் நம்பிக்கையை வளர்க்கும் கோவில் இது. இங்கு அபிஷேகம் பார்த்தால் திடீரென வரும் ஆபத்துகள் விலகும் என பக்தர்கள் உணர்ந்துள்ளனர். இந்த 6 திருக்கோவில்கள் வெறும் இடங்கள் அல்ல, அவை நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் புனித ஸ்தலங்கள். நம்முடைய வாழ்க்கை சீராக அமைய இந்த கோவில்களுக்குச் சென்று தரிசிக்கலாம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இந்த ஆன்மீக பயணம் நல்வாழ்க்கையை கொடுப்பதாகட்டும். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் SKY MOONSTAR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு கீழே உள்ள பெல்லை அழுத்துங்க. பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.